Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நம்ம நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் ரேட், clearance sale ரேட்டில் பார்க்கலாம். மோஸ்ட்லி எல்லாமே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. அதில் ஃபஸ்ட் வந்து இந்த மாதிரி கெம்பு நெக்லஸ், அதுக்கு மேட்சிங்காக இயரிங் வரும். இந்த காயினுக்கு ஒரு இயரிங் வரும். இந்த ஃபுல் செட்டு அப்படியே வரும் உங்களுக்கு. இதோட ரேட்டு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து உங்களுக்கு 599 rupees plus shipping வரும். Clearance sale rate. இதுக்கு முன்னாடி 699 போட்டிருந்தோம், இப்போ ஆஃபரில் 599 போட்டிருக்கோம், ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த லேயர் செயின், இதுவுமே ஆஃபரில் கொடுத்துருக்கோம். ஸோ டபுள் சைடில் வந்து உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரி இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக ஒரு ஜிமிக்கியுமே வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாமே clearance sale rate தான். இதெல்லாம் ஒரு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ clearance sale பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவைலபிலிட்டி கேட்கும் போதே பேமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நாங்கள் அவைலபிள் நிறைய பேருக்கு சொல்லுவோம், யார் வாங்குவாங்கன்னு தெரியாது. 10 பேரில் ஒரு ஆள் தான் வாங்குவாங்க. ஸோ யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும், ஓகேவா? ஸோ ரேட்டு ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த நெக்லஸ், இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங் வரும். ஸோ இதோட ரேட் வந்து 550 rupees plus shipping. இதெல்லாமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வருது, ஓகேவா? 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இயரிங் வந்து ஸ்க்ரூ டைப்பில் வருது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாங்காய் நெக்லஸ், ஃபுல் ஒயிட் காம்பினேஷன், 850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். இதுக்குமே வந்து மேட்சிங்காக உங்களுக்கு ஒரு இயரிங் வருது. இயரிங் வந்து ஸ்க்ரூ டைப்பில் வருது. இது வந்து 850 ரூபா plus shipping cost, clearance sale rate. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்பீடாக காட்டியிருப்போம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஷார்ட் செயின், இது 20 இன்ச்சஸில் வருது. இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் வரும். இது வந்து clearance sale ஆஃபரில் 399 ருபீஸ் வரும். இதில் ஒயிட்டும் க்ரீனும் மட்டும் அவைலபிள் இருக்குது. நிறைய கலர் இருந்துச்சு, இப்போதைக்கு clearance சேலில் இந்த ஒயிட்டும் க்ரீன் மட்டும் தான் இருக்குது. 399 rupees plus shipping. இதுக்கு முன்னாடி 450 போட்டிருந்தோம், இப்போ ஆஃபரில் 399 rupees plus shipping. இந்த இயரிங் வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வரும், ஓகேவா? க்ரீன் கலர் ஒன்று, ஃபுல் ஒயிட் ஒன்று. லென்த் வந்து 20 இன்ச்சஸில் வரும். மைக்ரோ கோல்டு பிளேட்டட். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், சேம் அதே நம்பர் தான், ஓகேவா? ஸோ நிறைய நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டர்க்கி மாடல், இது வந்து 1099 rupees plus shipping. இதெல்லாம் 1300 சேல் பண்ணிட்டு இருந்தோம். நெக்லஸ் பேட்டர்னில் வரும். இப்போ 1099 தான் போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் அவைலபிள் இருக்குது. இது நெக்லஸ், ஓகேவா? ஸோ கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ட்ராப்ஸ் இருக்கும். அதே மாடலில் உங்களுக்கு ஸ்டட்டு கொடுத்துருப்பாங்க. 1099 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து இயரிங் வந்து ப்ரெஸ் டைப்பில் வரும், ஓகேவா? ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன் போகிறதுனால நீங்கள் ப்ரைஸோட கொடுத்தா மட்டும் தான் நம்மளுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும் ஸ்க்ரீன்ஷாட்டு. ஸோ அதனால் ப்ரைஸோட கொடுங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து clearance sale அப்படிங்கிறதுனால கம்மி ரேட்டாக இருக்கும். ஸோ இது மட்டும் கண்டிப்பாக நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் மட்டும் தான் ப்ரைஸ் கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 24 இன்ச்சஸில் முத்து வச்ச டாலர் செயின், லக்ஷ்மி அம்மனில் கெம்பு ஸ்டோன் வச்சு முத்து மாலை கொடுத்துருப்பாங்க செயினா. இது 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரொம்ப clearance sale rate. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து டர்க்கி மாடலில் ஒரு லாங் செட் இது. இது வந்து 1300 400 கொடுத்துட்டு இருந்தோம். லாங் செட் இது. லாங் ஹாரம் 30 இன்ச்சஸ் வரைக்குமே இருக்கும் பேக் செயினோட சேர்த்து. இப்போ ஆஃபரில் உங்களுக்கு 1100 அந்த ரேட் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ப்ரைஸ் காட்டுறேன் பாருங்கள்.
ப்ரைஸ் வந்து 1200 rupees plus shipping, ஓகேவா? So long set, Turkey model, 1 gram gold forming, 1200 rupees plus shipping வரும். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு நெக்லஸ்ஸு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு. இதில் ஒரு ரெண்டு பீஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. அதனால் கிளியரன்ஸ் சேலில் கொடுத்துட்டேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு. 899 ரூபா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஆஃபரில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு 20 இன்ச்சஸ் செயின் வித் இயரிங்கோட வருது. இது வந்து 499 rupees plus shipping வரும். இதுவுமே கிளியரன்ஸ் சேல் ரேட்டு தான், 499 rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிஓடி கிடையாது நம்மக்கிட்ட, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே இல்லைனா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர். அதே மாதிரி கண்டிப்பாக பார்சல் ஓப்பனிங் வீடியோ இருக்கணும். சுமார் பார்சல் ஓப்பனிங் வீடியோ இருந்தால் மட்டுமே ஏதாவது டேமேஜ்னா நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ பார்சல் ஓப்பனிங் வீடியோ மறந்துடாதீங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான நெக்லஸ், ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் ஒரு சூப்பரான நெக்லஸ் இது. இதுவுமே நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்துச்சு. சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இப்போ அவைலபிள் இருக்குது. ரொம்ப ஒரு ட்ரெண்டி மாடலாக இருக்கும், ஓகேவா? ஸோ புதுசாக நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து 999 rupees plus shipping வரும். இதுக்கு மேட்சிங்காக ஒரு ஸ்டட்டுமே வந்துடும், ஓகேவா? So 999 rupees plus shipping. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த செட்டு. இது பார்த்தீங்கன்னா செம்ம ஃபாஸ்ட் மூவிங் இந்த செட்டு. இதில் வந்து ஒரு ரெண்டு பீஸு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலில் இருக்குது, ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா 799 ருபீஸ். அந்த டபுள் பீகாக் மாடலில் இருக்கும். நல்ல ஃபாஸ்ட் மூவிங் நெக்லஸ் இது. 1 gram gold forming, 799 rupees plus shipping, clearance sale rate. Ready ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 799 rupees plus shipping cost. Next வந்து காயின்ல இந்த மாதிரி முல்லை அரும்பு வச்ச மாதிரியான ஒரு நெக்லஸ். இது பார்த்தீங்கன்னா 530 rupees plus shipping. இதெல்லாம் 599, 650 அந்த மாதிரி சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஒரே ஒரு பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. 530 rupees plus shipping, clearance sale rate, ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான நெக்லஸ் தான். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ட்ரெண்டியான ஒரு நெக்லஸ் இது. இதுக்குமே மேட்சிங்காக ஒரு இயரிங் கொடுத்துருப்பாங்க. இதோட rate 980 rupees plus shipping cost. 980 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இயரிங் வந்து பேக் சைடில் ஸ்க்ரூ டைப்பில் வருது, ஓகேவா? ஸ்டோன் வந்து multi colour stone combination, 980 rupees plus shipping cost இதோட ரேட். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டர்க்கி மாடலில் ஒரு சூப்பரான நெக்லஸ் இது. இதுக்கு வந்து மேட்சிங்காக ஒரு இயரிங் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே இப்போ தான் வந்துச்சு. பட் கிளியரன்ஸ் சேலே இன்க்ளூட் பண்ணிடலான்னு உங்களுக்கு போட்டுட்டேன். பாருங்க, பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நெக்லஸ் மட்டும் தான் அந்த வீடியோவில் இருக்கும். இதோட rate 899 rupees plus shipping. Necklace collections போட பிடிக்குன்றாங்க இந்த வீடியோவை பாருங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் இதுவுமே புது மாடல் தான். இப்போ வந்த கலெக்ஷன் தான். இதுவுமே ஸ்க்ரீன் உங்களுக்கு வந்து கிளியரன்ஸ் சேலில் கொடுத்தாச்சு. ஏன்னா ஃபுல்லாக நெக்லஸ் போகிறோம், இதிலே போடலாம் அப்படிங்கிறதுக்காக இதிலே நான் இன்க்ளூட் பண்ணிட்டேன். இதுக்கு மேட்சிங்காக ஒரு சூப்பரான இயரிங் வரும். நல்ல ஒரு லென்த்தியான ஒரு இயரிங் வரும். இதோட rate 1099 rupees plus shipping cost, clearance sale rate.
ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ பேக் செயின் அந்த மாதிரி எல்லாமே சேர்த்து ஃபுல் செட்டாகவே வரும். வித் இயரிங்கோட வருது. 1099 rupees plus shipping. கிளியராக இந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கணும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த காம்போ செட்டில் நெக்லஸ் மட்டும், இயரிங் கிடையாது, லாங் கிடையாது, ஒன்லி நெக்லஸ் மட்டும் 699 rupees plus shipping வரும். இந்த மாடலில் ஒரே ஒரு பீஸ் அவைலபிள் இருக்குது. ஒன்லி நெக்லஸ் மட்டும், 1 கிராம் கோல்டு ஃபார்மிங், ஓகேவா? 699 rupees plus shipping. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. ஹாரம் வேணா, இயரிங் வேணாம் அப்படின்றவங்க இந்த நெக்லஸ் மட்டும் ப்ரிஃபர் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு முன்னாடி டபுள் பீகாக் மாடல் காட்டினேன், அதுலேயே வந்து சிங்கிள் சைடு மட்டும் அந்த பீகாக் டிசைன் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங் வரும். இதுவுமே கிளியரன்ஸ் சேல் ரேட்டு 799 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது 950 அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ ஆஃபரில் கொடுத்தாச்சு, 799 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான நெக்லஸ் செட்டு, 999 rupees plus shipping இதோட ரேட், ஓகேவா? ரேட்டு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு சூப்பரான டர்க்கி மாடல் நெக்லஸ், அதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங் வரும். 999 rupees plus shipping. So ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன் இது எல்லாமே. ரேட் வந்து 999 rupees plus shipping. So ஃபுல்லாக பாருங்கள், இருமா, ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட் இதுவுமே ஒரு சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங் நெக்லஸ் தான். மல்டி கலர் காம்பினேஷனில் ஸ்டோன் கொடுத்து ஃப்ளவர் டிசைனில் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு மேட்சிங்காக அப்படியே உங்களுக்கு இயரிங்கும் வந்துடும். இது வந்து 699 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப ரொம்ப கம்மி rate, 599 rupees plus shipping cost வருது. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு 1 கிராம் ஃபார்மிங்கில் ரூபி க்ரீன் காம்பினேஷனில் ஒரு சூப்பரான நெக்லஸ். உருவம்லாம் எதுவும் இல்லாமல் பிளைன் லீஃப் டிசைன் மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து பீகாக் டிசைன் கூட ஒன்று அவைலபிள் இருந்துச்சு. அது ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதில் வந்து பீகாக் இல்லாமல் பிளைன் லீஃப் டிசைன் இது. இதோட ரேட்டு 899 rupees plus shipping, ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஸ்டார், இது ட்ரையாங்கிள் ஷேப். இதில் ஸ்டார் ஷேப் பார்த்துருப்போம், அதில் ட்ரையாங்கிள் மாதிரி மாடலில் இருக்கும் இது, ஓகேவா? இதில் வந்து மல்டி கலர் காட்டியிருக்கேன். இதில் நிறைய கலர் இருக்குது. மல்டி கலர் மட்டும் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கலர் காம்பினேஷன் வேணும்னா கேளுங்க, செக் பண்ணி சொல்கிறேன். 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. வித் இயரிங்கோட வரும். இயரிங் வந்து ஸ்க்ரூ டைப்பில் வருது, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த நெக்லஸ் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷனில் வரும். இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே கிளியரன்ஸ் சேலில் கொடுத்தாச்சு. நல்ல ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் இது, ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். நெக்லஸ் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் கிளியரன்ஸ் சேலில் இருக்குது. 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட்டு. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? Thank you friends.